எது நடந்தாலும் நன்மைக்கு தான் அப்படின்னு பல பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு பல சூழ்நிலைகள்ல நமக்கு நாமே சொல்லி மனசையும் தேத்தி இருப்போம். அதோட உண்மையான பொருள் என்னன்னு தெரியுமா? கதையை கவனமா கேளுங்க. கணியன் அப்படின்னு ஒரு இளைஞன் துறவியை பார்க்க போனான். ரொம்ப சோகமாவும் மன அழுத்தத்தோடவும் இருந்த அவன் துறவியை பார்த்ததும் அழ ஆரம்பிச்சுட்டான். துறவி கேட்கிறார், மகனே ஏன் அழுகிறாய், என்ன நடந்தது அப்படின்னு. கணியன் சொல்றான், ஐயா நான் சம்பாதிச்ச பணத்தை வழியில திருடர்கள் கொள்ளையடிச்சிட்டாங்க, நான் என்ன செய்யறதுனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றான். துறவி சொல்றாரு, மகனே உனக்கு என்ன நடந்ததோ அது நல்லதுக்கே, அதனால நடந்ததை பத்தி கவலைப்படாதே அப்படின்னு சொல்றாரு. இவனுக்கு ஒரே அதிர்ச்சி. ஐயா என்ன சொல்றீங்க, அது நான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்ச காசு, அதை கொள்ளையடிச்சிட்டாங்க, வீட்டுக்கு போறதுக்கு கூட என்கிட்ட காசு இல்லை, உங்களை நம்பிதான் இங்க வந்தேன், ஆனா நீங்க நடந்தது நன்மைக்குன்னு சொல்றீங்க, இதுல என்ன நல்லது இருக்குது? அது போல எனக்கு எதுவும் நடக்கவே இல்லையே, இழப்பு தானே ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கேட்க, ஒரு கதை சொல்றேன் கேட்கிறியா அப்படின்னு கேட்கிறாரு துறவி. சொல்லுங்கள் ஐயான்ட்டு அவனும் உட்கார். ஒரு பயங்கரமான வெள்ளம் கிராமத்தை தாக்குச்சு. வெள்ளத்துல நிறைய பேரோட வீடு சொத்து எல்லாம் அடிச்சுட்டு போச்சு. அதுல ஒரு விவசாயியோட வீடும் தானியங்கள் பணம் எல்லாமே மூழ்கி போயிருச்சு. அவருக்கு ஒரு பையன் இருந்தான், பேரு கணபதி. அவன் அப்பா கிட்ட சொல்றான், எது நடந்துச்சோ அது நல்லதுக்கு தான், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றான். அவனோட அப்பாவோ கோவப்பட்டு, வீடு பொருள் பணம் எல்லாமே வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிருச்சே, இது நல்லதா அப்படின்னு கேட்க பையன் சொல்றான், அப்பா இதுவும் நம்ம நல்லதுக்காக கூட இருக்கும்பா அப்படின்னு சொல்றான். திரும்ப திரும்ப இதையவே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்க அவனோட அப்பா கோவப்பட்டு அவனை அடிச்சு திட்டிடுறாரு. இதனால அவனும் அழுதுட்டே வெளியே போயிடுறான். பொழுது விடிஞ்சு இன்னும் பையன் வீடு திரும்பவே இல்லை. நான் கோவத்துல அவனை அடிச்சுட்டேன், அதனாலதான் அவன் வீட்டை விட்டு வெளியே போயிட்டான் அப்படின்னு அவர் மகனை நினைச்சு வேதனைப்பட்டார். அதுக்கப்புறம் வெள்ளத்திலிருந்து அவரை மீட்க படகு வந்தது. அங்கிருந்தவங்களை படகுல ஏற்றுறாங்க. விவசாயி தன் மகனை பார்த்தாயா அப்படின்னு மனைவி கிட்ட கேட்டுட்டு இருந்தான். இல்லை என்று கூறிவிட்டு, படகு வந்து நல்லது நடக்கிறது, நம்ம உயிருக்கு இனி எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு மனைவி கூற விவசாயிக்கு கோபம் வந்து விட்டது. உனக்கு புரிகிறதா இல்லையா, நமக்கு வீடுன்னு எதுவும் இல்லை, உணவு பணம் எதுவுமே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டு கோபத்தோட சொல்றாரு. மனைவி சொல்றா, பணம் இல்லைன்னா என்ன, விலை மதிப்பற்ற உயிர் நம்மிடம் தானே இருக்கு, நல்ல வேலையை தேடலாம், தைரியமா இருங்க அப்படின்னு சொன்னான். பிறகு வேறு ஊருக்கு போய் சின்ன சின்ன வேலை செய்து வசித்து வந்தாங்க. சிறிது நாட்கள்ல வெள்ளம் வடிந்தது. விவசாயி தன்னோட இருப்பிடத்துக்கு திரும்பி போய் பார்க்க வீடு சரிந்து கிடந்ததை பார்த்து சோகமாகிட்டார். அப்போ வயல்ல குடிசையை கட்டிக்கிட்டாரு. அவரோட மனைவி, நாம ரெண்டு பேரும் ஊருக்கு போய் நல்லா வேலை செஞ்சு பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஆறுதல் சொல்றான். அவருக்கும் இது சரின்னு பட்டது. உடனே வேலையை தேடி போனாங்க. வேலை கிடைக்கல. மகனும் வீடு திரும்பல.
கவலையிலேயே நாட்கள் பல கடந்துச்சு. மனைவியோ நீங்க திரும்பவும் முயற்சி செய்து பாருங்க அப்படின்னு சொல்றான். கண்டிப்பா நல்லது நடக்கும், முயற்சி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அனுப்புறான். இவரும் வேலை தேடி போக மறுபடியும் எந்த வேலையும் கிடைக்கல. வீட்டுக்கு போக மனம் இல்லாம அங்கேயே உட்கார்ந்துட்டாரு கவலையோட. அங்கு வந்த ஒரு துறவி, ஏன் இவ்வளவு சோகமாயிருக்கிறாய் அப்படின்னு கேட்க, ஐயா நான் வறுமையில வாடிட்டு இருக்கேன் அப்படின்னு அவரோட கதையை சொல்றாரு. அதற்கு அந்த துறவி, உனக்கு என்ன நடந்ததோ அது நன்மைக்கே அப்படின்னு சொன்னதும் விவசாயிக்கு மறுபடியும் கோபம் வந்துருச்சு. நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், என் பையன் வீட்டை விட்டு வெளியே போயிட்டான், இதெல்லாம் எப்படி நல்லதா ஆகும் அப்படின்னு கேட்க, அந்த துறவி, கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாமே சரியாயிடும், உங்களோட எல்லா கேள்விகளுக்கும் பதிலும் கிடைக்கும், உனக்கு தேவையானதும் கிடைக்கும் அப்படின்னு துறவி சொல்றாரு. ஆனா இவருக்கோ துறவி என்ன சொல்றாருன்னு புரியவே இல்லை. குழப்பத்தோட வீட்டுக்கு போனான். மறுபடியும் வேலை கிடைக்குமான்னு தேடிட்டே இருந்தான். இந்த டைம் அவனுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சது. இந்த முறை பெரிய தொழிலதிபரோட வீட்டுல வேலை கிடைத்தது. அவர் ரொம்ப நல்லவரும் கூட. அவர்கிட்ட வேலைக்கு சேர்ந்ததுல இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சில நாட்கள் கழித்து அந்த வியாபாரி விவசாயியை அழைத்து சொல்கிறார், என் வீட்டின் முன் ஒரு வீடு காலியாக உள்ளது, உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இதில் இருக்கிறது, நீங்கள் விரும்பினால் உங்கள் குடும்பத்தாருடன் இங்கு தங்கலாம் அப்படின்னு. அவனுக்கும் மிகவும் மகிழ்ச்சி. அங்கேயே நிம்மதியா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு சில நாள் கழிச்சு ஒரு நாள் ஒருவர் கதவை தட்டுறாரு. யாருன்னு போய் பார்த்தா ஒரு இளைஞன் கையில பையோட நின்னுட்டு இருந்தான். விவசாயிக்கு யாருன்னே தெரியல. அந்த பையன் சொல்றான், தந்தையே, நான் தான் உங்கள் மகன். அவருக்கு ஒரே அதிர்ச்சி. நான் வீட்டை விட்டு கிளம்பி வெகு தூரம் சென்று விட்டேன். அங்கே சில நாட்கள் நல்ல வேலை கிடைத்தது. நான் சம்பாதித்த பணத்தில் சிறு வீடு வாங்கினேன், சிறு தொழிலையும் தொடங்கினேன். வியாபாரம் நல்லா வளர்ந்து வந்தது, லாபமும் வந்தது. இப்ப நானும் பணக்காரனாகிவிட்டேன். அந்த நகரத்துல இப்ப நான் ஒரு பெரிய மனிதன். அதனால்தான் அங்கே உங்களை அழைத்து செல்லலாம் அப்படின்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா அந்த மகன் சொல்றான், அப்பா நான் அன்றே சொன்னேன் அல்லவா, எல்லாம் நன்மைக்கே என்று. வெள்ளம் வந்திருக்காவிட்டால் இது எதுவுமே நடந்திருக்காது. இப்பொழுது நாம் அனைவரும் வசதியாக சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, ஆம், நடந்தது நன்மைக்கு தான் அப்படின்னு அவர் ஒப்புக்கிறாரு. இப்படியே இந்த கதையை சொல்லி முடித்துட்டு துறவி சொல்றாரு, மகனே, ஒரு மனிதனின் சிந்தனை சிறப்பாக இருக்க வேண்டும். மனுஷங்களால எதிர்காலத்துல என்ன நடக்கும்னு கணிக்க முடியாது. இப்ப நடக்கிறது எல்லாமே கெட்டதாவே இருந்தாலும் எதிர்காலத்துக்கான நன்மைக்கே. ஒன்று நினைவில் கொள், நாம ஒவ்வொருத்தரும் எதிர்கொள்ளும் சிரமங்கள் ஒரே மாதிரி இருக்காது. எதிர்காலம் மாறும். ஒரு சில நாட்களில் எத்தனை சிரமங்களை கஷ்டங்களை தாங்கினீர்களோ ஒரு கட்டத்தில் அந்த கஷ்டமெல்லாம் கடந்து போகும். நம் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக மாறும். அவசரம் இல்லாம பொறுமையா இரு அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அந்த இளைஞனும், நீங்க சொல்றது எல்லாம் சரிதான், ஆனா எனக்கு எல்லா பணமும் தொலைஞ்சிருச்சு, எதுவும் மிச்சம் இல்லை, இதுல என்ன நல்லது இருக்கிறது அப்படின்னு கேட்க, உடனே துறவி தனது பையிலிருந்து ஒரு வைரத்தை எடுத்து, மகனே, நான் இந்த வைரத்தை பல நாளாக வைத்திருக்கிறேன், இதனால் எனக்கு எந்த உபயோகமும் இல்லை, இது உனக்கானது, நீயே வைத்துக்கொள் அப்படின்னு சொன்னாரு. அந்த நபருக்கு இப்பொழுது புரிந்தது, என்ன நடந்தாலும் அது நன்மைக்கு தான் என்று. ஏன்னா திருடர்கள் என் பணத்தை திருடாமல் இருந்தால் இந்த துறவியை நான் சந்தித்திருக்க மாட்டேன், இங்கு வராமல் இருந்தால் விலை மதிப்பற்ற வைரமும் எனக்கு கிடைத்திருக்காது என்று புரிந்து கொண்டு துறவிக்கு நன்றி கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு மன நிம்மதியோடு கிளம்பினான். நண்பர்களே, நீங்களும் இதே போலதான் உங்க வாழ்க்கையில என்ன